இன்று முன்னணி சார்பில் கோவை தொடியலூர் சந்திப்பில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் தொடக்க விழா நடைபெற்றது இதில் பாஜகவை சேர்ந்த நடிகர் ரஞ்சித் கலந்து கொண்டு பேசினார் அப்போது அவர் கூறுகையில் நாம் சொந்த நாட்டிலேயே அகதிகளாக உள்ளோம் பொட்டு வைப்பது சாமி கும்பிடுவதில் கூட பிரச்சனை நூறு முறை என்னை சங்கி என்று அழைக்கிறார்கள் பற்றி நான் கவலைப்படவில்லை அதை நான் மார்ச்சட்டி ஏற்றுக்கொள்வேன் இங்கு எல்லா கடவுளும் வந்துதான் வழிபடும் விதம்தான் வேறு வேறு சமீபத்துள்ள மதுரை மாநாட்டுள்ள தம்பி விஜய் நான் உச்சத்தில் இருக்கும் போது வந்தவன் பிழைப்பு தேடி வரவில்லைனு பேசியிருக்கிறா அப்படியென்றால் அவர் யாரை பார்த்து அதனை சொல்கிறார் ஆரையா ஜெயலலிதாவையா இல்ல அன்பு அண்ணன் விஜயகாந்தையா இல்ல கமல் ஹாசனையா மதுரை மாநாட்டில் நடிகர் விஜய் பிரதமரை பார்த்து சுடக்கு போட்டு பேசுகிறார் இஸ்லாமிய மக்களுக்கு துரோகம் விளைவித்தார் பிரதமர் மோடி என்று கூறுகிறார் ஆனால் இதே விஜய் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் பதினாறு கோவையில் பிரதமர் மோடியை சந்திப்பதற்காக போனிக்குட்டியைப் போன்று கையை கட்டி அமர்ந்திருந்தார் அப்போது விஜய் பிரதமரை சந்தித்தது எதற்காக கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கைக்காகவா மீனவர் பிரச்சினை குறித்து பேசவா அல்லது கல்வியை சமத்துவமாக்க வேண்டுமென்று பேசுவதற்காகவா அல்லது கள்ளச்சாராயத்தை உழைக்க வேண்டும் என்பதற்காகவா எதுவும் இல்லை தன்னுடைய தலைவா என்ற படம் போடுவதற்காக பிரதமரை பார்த்துவிட்டு இப்போது பிரதமரை பார்த்து கையை சொடக்கு போட்டு பேசுகிறார் இப்போ கையை சொடக்கு போட்டு பேசுகிற விஜய்க்கு பழையது எல்லாம் மறந்துட்டாரு தம்பிக்கு நடுவுல கொஞ்சம் பக்கத்த காணும் மாறி மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன் மிஸ்டர் மிஸ்டர்னு சொடக்கு போட்டு சொல்லும் போதெல்லாம் ஒரு வாக்காளனா ஒரு குடிமகனா எனக்கு அப்பா யாரென்றால் அது மோடிதான் அவர்தான் என்ன காப்பாத்துறாரு அமெரிக்காவே வியந்து பார்க்கும் ஒரே பிரதமர் மோடி அவரை போய் கை நீட்டி சொடக்கு போட்டு பேச அருகதை இல்லை முதல்வரை அங்கள் என்றும் பிரதமரை மிஸ்டர் என்றும் குறிப்பிடுகிறார் இதுதான் அரசியல் நாகரிகமா நீயே இப்படி இருந்தால் உன்ன நம்பியிருக்க இளைஞர்கள் என்ன ஆவார்கள் எனக்கு வர கோபத்துக்கு ஓங்கி குத்த வேண்டும் என தோன்றுகிறது அதனை நாம் ஓங்கி ஓட்டாக குத்துவோம் என்று அவர் பேசினார்